பாட்டி பேரு குருவம்மா. இவங்கள எங்க இருந்து Rescue பண்ணோன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றேன். Erode சின்னியம்பாளையம்ல சாலையோரமா மழையில நனைஞ்சு குளிர்ல நடுங்கிட்டு இருந்தாங்க. இவங்களை கூட்டிட்டு வந்து நம்ம அட்சயம் அறக்கட்டளை சோலார் மறுவாழ்வு இல்லத்துல பராமரிச்சுட்டு வந்தோம். பாட்டிக்கு ஹலூசினேஷன் இருக்கிறதா தெரிய வந்துச்சு. அதாவது இல்லாத ஒன்ன இருக்கிற மாதிரி நினைக்கிறதும் யாரோ பேசுற மாதிரி தனக்கு தானே பேசிக்கிறதுமா இருந்தாங்க. பாட்டிய பத்திய வேற எந்த தகவலும் யாருக்குமே தெரியல. கடந்த ஒரு மாசமா தான் ரோட்டோரத்துல இருக்கிறதா பொதுமக்களும் சொன்னாங்க. இன்னொரு பக்கம் பாட்டிய காணோம்னு அவங்க பொண்ணு பல இடத்துல தேடிட்டு இருந்திருக்காங்க. அப்படி அவங்க தேடி வந்த இடம்தான் நம்ம அச்சயம் ஹோம். பாட்டியும் அவங்க மகளும் பார்த்ததுமே கண் கலங்கி பாசத்தை பரிமாறிக்கிட்டாங்க. பாட்டி மன ரீதியா பாதிக்கப்பட்டு இருக்கிறதால தான் இப்படி வீட்டை விட்டு வந்ததா தெரிய வந்துச்சு. அப்புறம் MP, Erode collector, commissioner, deputy commissioner, ஏடிஎஸ்பின்னு அதிகாரிகள் முன்னிலையில பாட்டிக்கு பொன்னாடை போத்தி குடும்பத்தோட சேர்த்தி வச்சு 46 புதூர்ல இருக்க அவங்க வீட்டுக்கு சந்தோஷத்தோட அனுப்பிச்சு வச்சோம். உங்க எல்லாரோட ஹெல்ப்னால தான் இது சாத்தியமாச்சு. இன்னும் உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யறதுனால மேலும் நிறைய பேர் வாழ்க்கையில மறுமலர்ச்சியை ஏற்படுத்த முடியும். நன்றி நண்பர்களே.